மொத்தம் முப்பத்தி ஆறு மாடு, எல்லாமே ஹெச்எஃப், எல்லாமே கருப்பு தான்.
பாருங்கள், எல்லாமே பாருங்கள், எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, எல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடே எடுத்திருக்கு எல்லாமே.
ஆஹா. லோன் போட்டதுன்னா எதில் லோன் போட்டீங்க?
பிஎம்இஜிபின்னு சொல்லிட்டு கனரா பேங்க்கில் போட்டிருக்கேன்.
ஏதாவது எப்படி அப்ளை பண்ணுறது ஏதாவது சொல்கிறீங்களா? மக்களுக்கு ஏதாவது ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லாருமே பயனடையலாம்.
ஆ
பிஎம்இஜிபிங்கிறது நீங்கள் ஜென்ரலாக.
இது வந்து நாலு பல்லு மாடுங்கண்ணா.
சரிங்க.
பாருங்க எப்படி காம்பு பாருங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது.
ம் ம்
தலையீத்து மாடு. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம வழக்கம் போல் வியாழக்கிழமை erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இந்த சந்தையில் இன்றைக்கி எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
முப்பத்தாறு வாங்கிதுண்ணா.
முப்பத்தி ஆறு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எ எல்லாம் எப்படிங்கண்ணா? அதுக்கு கர்நாடகா, தமிழ்நாடு அந்த மாதிரி ஏதாவது
எல்லாம் கர்நாடகா வாங்கியிருக்கு, தமிழ்நாடு வாங்கியிருக்கு, கேரளா வாங்கியிருக்கு, மூணு ஸ்டேட்டுக்கு வாங்கியிருக்குண்ணா.
மூணு ஸ்டேட்டுமே வாங்கியிருக்கு இந்த வாரம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணே. போன வாரம் கர்நாடகாவில் வாங்கின மாதிரி எப்படி பெட்டராக இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா, எல்லாமே தரமாக இருக்குண்ணா.
இங்கே ஈரோட்டில் வந்து க க கர்நாடகாவுக்கு கஸ்டமர் வந்து மாடு வாங்கிட்டு போனாங்களா? அவங்க அவரு எப்படி நல்லா இருக்குதுங்களா அவரு?
எல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மொத்தம் இன்றைக்கி முப்பத்தி ஆறு மாடு வாங்கினதா சொன்னீங்க.
எல்லாம் ஹெச்எஃப் எடுத்துருக்குண்ணா. எல்லாம் முப்பத்தாறு ஹெச்எஃப்.
முப்பத்தாறுமே ஹெச்எஃப் தான் போடுங்க.
ஒரே ஒரு ஜெர்சி மட்டும்
ஆஹா. எது ஜெர்சிங்கண்ணே?
அங்கே அங்கே லாஸ்ட்டில் கட்டிருக்கு.
லாஸ்ட்டில் ஒன்று கொம்பு மாடுங்களா?
இங்கே ஆமாம் ஆமாம்.
ஆஹா
இந்த இந்த லைனில் இருக்கிற எல்லா மாடும் நம்ம தான் எடுத்துருக்கு பாருங்க.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மொத்தம் முப்பத்தி ஆறு மாடு, எல்லாமே ஹெச்எஃப், எல்லாமே கருப்பு தான்.
பாருங்கள் எல்லாமே பாருங்கள், எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, எல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடே எடுத்திருக்கு.
ஆஹா. ம் ஆஹா.
எல்லாமே இருபது லிட்டரு குறையாத கறக்கணும். இதெல்லாம் பாருங்கள், நாலு ஆறு பல்லு தான்.
ம் சரிங்க.
இது நாலு பல்லு, இது ரெண்டாவது ஈத்து மாடுனா, இது நாலு பல்லு, இது ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆஹா. ஆஹா. ம்
இது இங்கே நிற்கிறது எல்லாமே செகண்டு தேர்டு, எல்லாம் ஃபார்முக்கு வாங்கியிருக்குண்ணா.
ஆஹா. ம்
இது வந்து தலை ஈத்து மாடுண்ணா.
ஆஹா.
இது ரெண்டாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து, அது ரெண்டாவது ஈத்து மாடு.
ம் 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 உங்கள்கிட்ட வர கஸ்டமரை வந்து நம்மளால நேர்காணல் பேச ப பண்ண முடியல, அதாவது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு வர கஸ்டமர் எல்லாம் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கிற கஸ்டமராக இருக்காங்க.
அதே வீடியோக்கு அவ்வளோ பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. அதனால் நமக்கு வர கஸ்டமர் அதிகமாக இது பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாங்கண்ணே, ஆமாங்க. பெருசாக இது பண்ணுறோம், அதனால தான் நம்மள கஸ்டமரோட வீடியோ போட முடியல.
அதனால் ஒரு சிலர் பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் ம் சரிங்கண்ணா, அது ரேர் தானுங்கண்ணே. சரிங்கண்ணா. இப்போ
இங்கே கட்டிக்கிற முப்பத்தாறு மாடு நம்ம தான் எடுத்துருக்கணும்.
முப்பத்தாறுமே அது எப்படி நான் உங்களால் மட்டும் அந்த அந்த மாதிரி எடுக்க முடியுது?
ஹெச்எஃப் எல்லாமே நம்ம தான் எடுத்துருக்கு.
எப்போ பார்த்தாலும் நாற்பது ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை எல்லாமே ஃபார்ம் பார்ட்டி தான் வராங்கண்ணா.
ஆ
அதனால் வந்து நம்ம ஃபார்முக்கு தான் அதிகமாக எடுத்து கொடுப்போம்.
ம் ம்
எல்லாமே ப்ரீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்கணும்.
ம் ம் உங்களுக்கு பண்ணையாளர்கள் அதிகம், அதாவது அதிகமாக மாடு வச்சுருக்கோங்க பண்ணை.
ம் வந்து பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது வந்து பாருங்கள். மாடு வந்து பாருங்கண்ணா, எல்லாம் மடி பாயிண்ட் பாருங்கள், எல்லாமே நல்லா தரமாக இருக்கும்.
ம் ம் ஆ இப்போது எத்தனை வண்டி போகிற மாதிரிங்கண்ணே?
ஒரு மூணு ஈச்சர்ண்ணா.
மூணு ஈச்சரு,
ஆ ரெண்டு சின்ன வண்டிங்கண்ணா.
ஆ ரெண்டு சின்ன வண்டிங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ தனித்தனியாக போகிறாங்க இல்லைங்களா? செப்பரேட்.
தனித்தனியாக போகிறாங்கண்ணா எல்லாம்.
ம் ம் ம்
நாகர்கோவில் போகுது. இவர் அண்ணா வந்து திருச்சூர் போகிறாரு.
ஆஹா.
அப்புறம் அவர் நாமக்கல் போகிறாங்க ஒருத்தர்.
ம் சரிங்கண்ணா சரி. ஏ
இன்னும் நாலு மாடு வந்து விழுப்புரம் போகிறாங்கண்ணா.
ம் ம் விழுப்புரம் போகிறாங்களா?
ம் ஆ விழுப்புரம் போகிறாங்க.
அடேங்கப்பா, சூப்பர். ஆ ஆ அண்ணா வணக்கம்,
ம்
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன?
சரண்ண்ணா.
இப்போ erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு விசிட் வந்தோம்.
ஆ முன்னாடி வந்து என்ன என்ன பார்த்துட்டு போனீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குகிறோம்.
சும்மா வந்து பார்த்துட்டு போனீங்க?
அண்ணா பார்த்துட்டு வந்தோம். அண்ணா பார்த்துட்டு மாடெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு வந்தோம்.
ஆஹா.
எல்லாம் ரேட்லாம் வந்து எப்படி போகுது?
ரேட்டில்
அண்ணா என்ன அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி அவர் பார்த்துட்டு போகிறதுக்கு வந்தீங்க?
இல்லை, யூடியூப்பில் க பார்த்துட்டு இருக்கும்போது அவர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காரு.
ஏ ஏ ஏ
அதனால் அவரை வந்து பார்த்துட்டு என்ன ரேட்டில் போகுதுன்னு என்ன தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம்னு வச்சு.
ஆ நல்லா எடுத்து கொடுக்குறாரு மாடு.
ஆ நல்லா எடுத்து கொடுக்குறாரு.
ஏற்கனவே வந்து எத்தனை வாரம் ஆகுதுங்கண்ணே?
மூணு வாரம் ஆகுதுங்க.
மூணு வாரம் ஆகுது.
மூணு வாரம் ஆகுது.
சரிங்க. நீங்கள் வந்த முதல் வாரம் இல்லையா, அவர் சக்தியனை வந்து எப்படி மாடு எடுத்து கொடுத்தாரு கஸ்டமருக்கு?
ஆமாம்.
உங்களுக்கு எதனால பிடிச்சது? மறுபடியும் வந்து பார்த்துட்டு மறுபடியும் சக்தியன்கிட்ட வந்து மாடு வாங்கியிருக்கு, என்ன காரணம்னு?
இல்லை, நமக்கு என்ன ரேட்டு நம்ம நினைக்கிறோமோ அந்த ரேட்டுக்குள்ளே அந்த மாடு ரேஞ்ச் பார்த்து எடுத்து கொடுக்குறாரு.
ஆ
மடியெல்லாம் கொஞ்சம் நீட்டாக, சுழியெல்லாம் பார்த்து நீட்டாக எடுத்து
இப்போ இப்போ
ம் ம்
கொடுத்துட்றாருன்னு வச்சு
மூணு மாடு எடுக்க வந்தாங்க, ஒரு மாடு சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சேர்த்து தான் எடுத்திருக்கோம்.
ஓ, இப்போ மொத்தம் நாலு மாடு எடுத்துருக்கீங்க.
நாலு மாடு எடுத்திருக்கோங்க.
ஆ மூணு மாடு தான் எடுக்க வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ என்ன காரணத்தால் ஒரு மாடு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க?
இல்லை, மடி நல்லா இருந்தது.
ஆ
சரி, ரேட்டு விலையும் கரெக்டான ரேஞ்சில் இருந்தது.
ஆஹா.
சரி இப்போயே எடுத்துடலாம், அடுத்த வீக் எடுக்கிறதா இருந்தது, இப்போயே எடுத்துடலான்னு எடுத்துட்டேன்.
ஸோ ஓகே, மொத்தம் எத்தனை மாடுகள் வந்து வாங்குறதா பிளான் பண்ணியிருக்கீங்க?
இருபது மாடு வாங்கலான்னு பிளான்.
இருபது மாடு வாங்குறதா பிளான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நாலு மாடு வாங்கியிருக்கீங்க.
இது ஃபஸ்ட்டு பேட்ச்.
ஷெட்டெல்லாம் போட்டிங்களா?
ஃபஸ்ட்டு பேட்ச், அதாவது லோன் போட்டிருக்கு.
ஆ
பத்து மாடு பத்து மாடாக ரெண்டு பேட்ச் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
இப்போ இந்த த்ரீ மந்த்க்குள்ளே பத்து மாடு எடுக்கணும். நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்தில் ஒரு ஒரு பத்து மாடு எடுக்கணும்.
ஆஹா சரிங்க சரிங்க. லோன் போட்டதுன்னா எதில் லோன் போட்டீங்க?
பிஎம்இஜிபின்னு சொல்லிட்டு கனரா பேங்க்கில் போட்டிருக்குங்க.
ஏதாவது எப்படி அப்ளை பண்ணுறது ஏதாவது சொல்கிறீங்களா? மக்களுக்கு ஏதாவது ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லாருமே பயனடையலாம்.
ஆ
பிஎம்இஜிபிங்கிறது நீங்கள் ஜென்ரலாக பிரதம மோடி அந்த ஸ்கீமில் தான் வரும்.
ஆ
நீங்கள் எல்லா மாட்டு பணியும் இல்லாமல் எல்லா தொழிலுக்குமே போடலாம்.
ம்
மாட்டு பணிக்கு நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் சப்சிடி தராங்க.
ஆ
இங்கே இருபது பத்தொம்பது லட்சம் லோன் வரும். நம்ம ஒரு டூ லேக் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற கையிலேருந்து போடுற மாதிரி இருக்கும் டெபாசிட்.
ம்
மீதி வந்து ஒரு செவன் டு எயிட் லேக் வந்து சப்சிடி கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. அண்ணா சக்தி, நான் லோன் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அண்ணா அவருமே வெளியே சொல்லிட்டார், நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது லோனை பற்றி.
இல்லை, இப்போ மூணு வருஷம் நீங்கள் வந்து பே பண்ணிங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூணு வருஷம் கண்டிப்பாக கம்பல்சரி த்ரீ இயர்ஸ் ஃபார்ம் ரன்னிங்கில் இருக்கான்னு பார்ப்பாங்க.
மூணு வருஷம் பே பண்ண. ஆ ஆ ம்
மாடெல்லாம் வந்து ப்ராப்பராக இன்சூரன்ஸ் பண்ணணும், டேக் பண்ணணும், எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க.
ம் ம் சரிங்கண்ணா. எங்கே போய்ட்டு இது ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணுண்ணே?
நீங்கள் டேரெக்டாக வந்து கனரா பேங்க்கில் போயிட்டு அங்கே அக்ரி ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்ககிட்ட டேரெக்டாக பேசினாவே போதும்.
ஆ
ஒரு எக்ஸாம் மாதிரி ஒன்று எழுதணும்.
ம்
அது வந்து டெய்லியும் three hour four hours class இருக்கும்.
ம் ம்
அதை அட்டன் பண்ணிவிட்டு அசஸ்மெண்ட் மாதிரி இருக்கும். அது முடித்தாதான் பதினாலு நாள் எக்ஸாம் இருக்கும்.
ம் பதினாலு நாள் எக்ஸாம் இருக்குது.
ஆமாம்,
எப்படி என்ன எதை எந்த மாதிரி இருக்கும் எக்ஸாம் அது?
ஒரு பிஸ்னஸ் ஜென்ரலாக தான் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் எப்படி நம்ம எடுக்கணும், அதில் என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும்.
ம்
ஒரு மாட்டு பண்ணினா சும்மா எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ணாமல் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் நம்ம என்னென்னலாம் அப்டேட் பண்ணிக்கணும், அதனால நம்மளால் என்ன பெனிஃபிட் ஆகும், ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எப்படி அதை வித்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு ஃபார்மை ரன் பண்ண முடியும்.
ம் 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 ம்
ஏன்னா ஒரு பிஸ்னஸ்னு எடுத்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் கஷ்டமாக இருக்கும், ஒரு வருஷம் அப்படியே நல்லா ஸ்டார்ட் ஆகும், க ஒரு தேர்ட் இயர் ஃபோர்த் இயரில் தான் உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரன்னிங் இருக்கும்.
ம் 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 ம்
பட் நிறைய பேர் எல்லாமே எடுத்துகிட்டு ஒன் இயர் டூ இயர்லேயே செட் ஆகலின்னு விட்டுட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் எங்கே எப்படி உருவாச்சு, பணப்புழக்கம் எப்படி கொண்டு வந்தது, இன்றைக்கி இருக்கிற எக்கனாமி எப்படி இருக்கும், அதை எப்படி வச்சுட்டான் பண்ணுறங்கிற மாதிரி கிளாஸ் இருக்கும்.
ம் ம் எல்லாமே சொல்லி கொடுத்து தான் எக்ஸாம் வைப்பாங்க.
சொல்லி ஆமாம் ஆமாம் எல்லாமே படிக்கணும்.
ம்
படித்து எக்ஸாம் இருக்கும், அதுக்கு அட்டன் பண்ணி இவ்வளோ மார்க் எடுக்கணும். அப்போ தான் அந்த லோன் சாங்ஷன் எலிஜிபிள்.
ம் ம் லோனுக்கு எலிஜிபிள் இருக்கு. சரிங்க சரிங்க. பட் அதான் பெருசாக சொல்லிடுற கஷ்டமெல்லாம் இல்லை, இல்லை ஈஸியாக?
காசு இல்லை, கவனிச்சிங்கன்னா ஓரளவுக்கு ஈஸி.
ம்
க கவனி எல்லாருமே பாஸ் பண்ணிட முடியும். அட்டன் பண்ணி பண்ணாவே போதும்.
சரிங்க. இப்போ எலிஜிபிலிட்டி வந்து எக்ஸாம் ஒன்று சொல்லியிருக்கீங்க, அதை தாண்டி நம்மகிட்ட வந்து ஷூரிட்டி கொடுக்கணும் ஏதாவது தேவைப்படுமா?
ஆமாம்,
ஃபார் எக்ஸாம்பிள் இடம், நிலம், வீடு அந்த மாதிரி ம் கொடுக்கும்.
கொடுக்கணும் கொடுக்கணும்.
என்ன எந்த மாதிரி கேட்பாங்க, என்ன சொல்லுங்க.
நீங்கள் லேண்டு வீடு எது வேணாலும் நம்ம வந்து இது காமிச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் அண்ணே
ஃபஸ்ட்டு மாடு அண்ணன் தான் வாங்கி கொடுத்துச்சு, இவர்கிட்ட தான் அது.
ஆ ஆ இவரு
ஆமாம், அந்த மாடு
ஓகே.
ஆ எந்த மாடுங்கண்ணே?
அந்தாண்ட இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர் கேட் போட்டுருக்கு இல்லைங்களா, அந்த மாடு.
ஆ எவ்வளோ பால் கறக்கும் அண்ணா?
நாலு மாடு.
எவ்வளோ பால் கறக்கும் இந்த மாடுங்க?
ஆனால் தலைச்சன்லேயே ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு கிடைக்கணும்.
ஆ
இது வந்து நாலு பல்லு மாடுங்கண்ணா.
சரிங்க.
பாருங்க எப்படி காம்பு பாருங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது.
ம் ம்
தலையீத்து மாடு. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது லிட்டரு கிடைக்கும்.
ஆஹா.
நல்லா தரமான மாடுங்கண்ணா. கொஞ்சம் முன்னாடி பிடிங்கண்ணா.
ம் மடிக்குச்சம் ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
இப்போ கிராஸ் பிரீடு மாடு கொம்பு இருக்குது, எட்டி ஏதாவது உதைக்குமா?
ஆமாம், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பாய்ச்ச குணம் ஏதாவது இருக்குங்களா?
பாருங்க, இதா கை வச்சே காட்டுறேன், வாங்க இங்கே வாங்க.
ம் ம்
பாருங்கதா, நீங்கள் நாலு கம்பளியும் கூட கறந்துக்கலாம், ரெண்டு பக்கம் உட்காந்து கறந்துக்கலாம்ண்ணா.
ஆஹா.
நல்லா தரமாக இருக்குது. அண்ணா அண்ணா இன்னும் ஒரு வாரங்கண்ணா, ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
எத்தனை நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்குன்னு? இன்னும் ஒரு வாரம் ஆகும். சுழியெல்லாம் சுத்தமா?
எல்லாம் சுழியெல்லாம் கரெக்டாக சுத்தமாக இருக்குது.
பண்ணைக்கு இப்போ சுழி பார்ப்பாங்களா இவங்க?
இங்கே வாங்க, சுழியெல்லாம் பாருங்க, இதா சுழியெல்லாம் பாருங்க, கரெக்டாக இருக்குது.
ம் ம் ம்
பல்லு பாருங்க, நாலே பல்லு.
சரி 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 கொடு கொடு.
ம்,
ஏய் வலிக்குதுடா என்ன விட்றா அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குங்க.
அது பாவம், அது என்ன பண்ணுங்கண்ணா பாருங்க.
நல்ல ஒரு ஒரு நடுத்தரமான மாடு அப்படின்னு சொல்லலாமாண்ணே?
ஆமாண்ணா, ஒரு நார்மலான பட்ஜெட்டு, நார்மலான மாடு.
ஆ ஆ அண்ணா காம்பெல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தீங்களா?
இந்தாண்ணா இந்தாண்ணா வந்து தலைச்சனில் செக் பண்ணக்கூடாதுன்னா தலையீத்து மாடு கொஞ்சம் காம்பு இந்த நூறு பர்சன்ட் கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா.
ஆ ஆ ஓ த ஆ ஆ ஆ சரிங்க சரி. சக்தி அண்ணே எங்கண்ணா இருக்கீங்க?
அண்ணா இங்கே தான் இருக்கேன்,
எங்க கை தூக்குங்க, கை தூக்குங்கண்ணே.
இங்கே தான் இருக்கு பாருங்க.
தெரில என்னடா இவ்வளோ ஹைட்டில் மாடு பிடிச்சி வச்சிருக்கீங்க?
ஆமாண்ணா, நல்லா ரெண்டு நேரம் கூடி ஒரு ஐம்பது லிட்டர் கறங்கண்ணா ரெண்டு மாடும்.
ஆ ஆ ஒரு ரெண்டு மாட்டில் கையில் பிடிச்சிருக்கீங்களா? நல்லா கை தூக்கலையா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இது எத்தனாவது இது என்ன சொல்லிடுங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா, ரெண்டாவது ஈத்து மாடு.
ரெண்டுமே? சரிங்கண்ணே. ரெண்டுமே ரெண்டாம் ஏத்துங்களா?
ஆமாண்ணா,
ஆ எப்படி இவ்வளோ ஹைட்டு நம்ம கருங்கல்பாளையம் சந்தையில் கிடைக்குதுங்களா மாடு?
கிடைக்குதுண்ணா, கண்டிப்பாக கிடைக்குதுண்ணா, எடுத்துக்கலாம்.
ஆ நல்லா பெரிய சைஸ் மாடு இல்லைங்களா?
ஏய் ஆமாண்ணா.
அண்ணா எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டு சே ஒரு ஒரு மாடு இருபது லிட்டருக்கு மேலே தான் வருங்கண்ணா.
ஆஹா நல்லா தெளிவாக இருக்காங்க, நல்லா மினுமினுப்பாக இருக்காங்க.
ம்,
ஆஹா. அண்ணா இந்த மாடு சுழியெல்லாம் சுத்தமா?
எல்லாம் சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா.
ம் ம் கரை இருக்கதா காலைக்குமா எப்படிங்க?
இந்த ரெண்டு மாடு மொத்தம் இந்த மூணு மாடு சேர்ந்து இதுக்கு போகுதுண்ணா, நாகர்கோயில்.
இந்த மூணு மாடும் நாகர்கோவில் போகுதுங்க.
நாகர்கோயில் போகுதுங்கண்ணா.
ஆ ஒரே வண்டியில் போகிறாங்க இல்லைங்களா?
ஆ ஒரே வண்டிக்குண்ணா.
ஆஹா.
அண்ணா மொத்தம் எத்தனை கண்ணு மாடுங்கண்ணா இதில்?
அண்ணா மூணு கண்ணு மாடுங்கண்ணா.
மூணுமே கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணா, மூணுமே கண்ணு மாடு.
அடேங்கப்பா, இவங்கெல்லாம் டாப் குவாலிட்டி ஹெச்எஃப் கண்ணாட்டம் இருக்கு.
கண்ணு பாருங்க எப்படி கண்ணு, நல்லா ப்ரீடு கண்ணு.
ஆ ஆ அண்ணா சிம்பிள் கறது ரெடி ஆகிட்டா இருங்கோ.
கொண்டா கொண்டாங்க.
அண்ணா இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மூணு மாட்டில் நம்ம ஏற்கனவே அந்த மாடை பற்றி பார்த்துட்டோம்.
நாலு மாடு பிடிச்சிருக்கு.
இன்னும் ரெண்டு மாடு இருக்காங்க.
ஆ
ஸோ இவங்கள பற்றி சொல்றீங்கன்னா இப்போ இந்த கொம்பு இல்லாத மாடு இவங்கள பற்றி சொல்றீங்க.
இவங்க நாலு பல்லு ஏட்டான், இவங்களும் நாலு பல்லு, இவங்களும் நாலு, மூணுமே நாலு பல்லு.
நாலு பல்லு.
உள்ள இருக்கிறது நாலு பல்லு தாங்கண்ணா, ஆறு பல்லு. இது கயிறு போட்டு
இந்த வண்டியில் மொத்தம் எத்தனை மாடுகள் போகிறாங்க?
அண்ணா இந்த வண்டியில் நாலு மாடு போதுண்ணா.
நாலு பேர் போகிறாங்க. நாலு பேர் போகிறாங்க.
ம்
சரிங்க சரி. எல்லாம் கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
இது பிடிச்சோம் அண்ணா. இதில் கண்ணு மாடு ரெண்டு, சென மாடு ரெண்டுண்ணா.
அண்ணா இப்போ அடுத்ததாக கையில் வந்து ரெண்டு செவலை பிடிச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இவர் கேரளாவுக்கு வாங்கியிருக்கேண்ணா. பிடிங்க.
கேரளாவுக்கு போயிருக்காங்க.
ஆ
சரிங்க, கேரளாவுக்கு போகிறாங்களா இவங்க?
ஆமாண்ணா.
ஆ
பாருங்க, இது ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லுங்கண்ணா.
அடேங்கப்பா. ஆ ஆ ரெண்டு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று இல்லைங்களா?
நல்ல மாடுங்கண்ணா. அங்கே பாருங்கண்ணா, இன்னும் மடி இறங்கும். பாருங்க, காம்பு பாருங்க எப்படி இடைவெளி கேப்பு.
ம் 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 அவங்க என்ன கொஞ்சம் நாட்டு மாடு ரெட் சிந்தியில் வருவாங்களாட்டிருக்கு, என்ன அதுன்னு பாருங்க.
ஆ ஆமாண்ணா, இது கொடுங்க.
ஏன்னா அவங்க என்ன சிந்திங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா ஆமாண்ணா, கொஞ்சம் கிராஸ் மாடாக வருங்கண்ணா.
ஆ ஆ
அது சிந்தி கிராஸுங்கண்ணா.
சிந்தியா சாகிவாலா?
இது வந்து ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸு.
ஆ ஆ தலையத்தான் எப்படிங்கண்ணே?
ஏய்
அண்ணா தலையத்தான் எப்படிங்க?
ஆ ஆமாண்ணா, தலை ஈத்து மாடு.
அண்ணா இப்போ இந்த ஈச்சரில் எத்தனை மாடுகள் இருக்காங்கண்ணே?
அண்ணா இதில் பத்து மாடு இருக்குண்ணா.
பத்து மாடுகள் இருக்குங்க.
ஆமாண்ணா
ஆல்மோஸ்ட் எல்லா மாடுகளும் வந்து போயிட்டாங்க. இது லாஸ்ட் வண்டி. ஸோ நம்ம லாஸ்ட்டில் உங்களோட தொடர்பு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்றது சொல்கிறதுக்காக இந்த இடத்த வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
சரி, உங்களுக்கு தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்ததான் என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி சந்தை இல்லைங்களா?
ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்தா நெக்ஸ்ட்டு.
சரிங்கண்ணே சரி சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகே ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.